Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, நவ கிரகங்களின் பயிற்சியும் இறையருளால் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி bakthi glitz இல் இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவர் வாழ்க்கையிலும் நிகழும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமுமே ஒரு சிறப்பு தான், ஒரு தெய்வ சக்தியினுடைய அருளை தரக்கின்ற ஒரு மாதம் தான். அதாவது மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டமுமே அவன் பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வாழ்க்கை ஒரு வட்டம் தானே, இந்த வாழ்க்கை ஒரு நீர்க்கும்படி தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கட்டம் அந்த பார்க்கும்போது இந்த ஆடி மாதம், இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும்? காரணம் என்னன்னா, கடந்த காலத்தில் எத்தனையோ ஏமாற்றங்களையும் வேதனைகளையும் சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் நற்பலனை தருமா என்பதுதான் மாத ஜோதிடம், குறிப்பாக தமிழ் மாத ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம், இதற்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு அமையும்? உங்கள் எதிர் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுமா? கனவுகள் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா? குடும்பத்தினுடைய கஷ்டமும் துன்பமும் பிரச்சனையும் தீருமா என்ற எதிர்பார்ப்பு இயற்கை தானே. அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோடி பிரசனத்தில் பார்க்கலாம். அற்புதமான ஒரு மாதமாக, நிறைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். எத்தனையோ வாய்ப்புகள் வந்தாலும் கூட அந்த வாய்ப்பை நாம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். அதுக்குரியவன் செவ்வாய். செவ்வாய் ஒரு அற்புதமாக இந்த ஆடி மாதத்தில் சிம்மராசிக்கு அமைகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், அவன் ஒருவனே இல்லறத்தை நல்லறமாக நடத்தக்கூடியவன், இல்லறத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கக்கூடியவன். அந்த வகையில பார்க்கும்போது கலத்திரகாரகன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்ரனாக பலர்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். அருமையான இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஒரு அருமையான பயிற்சி தான் சுக்ரனுடைய பயிற்சி. சுக்ர பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தாறு நாட்கள் இந்த மாதத்தில் வருதுங்க. ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த ஒருவர் ஒருவர் பாராமுகம், ஏன் குடும்பத்துக்கு வர ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு அமைகின்றது என்று கலங்கியிருக்கின்ற ஒரு காலகட்டம், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த உறவுகள் பலகீனமான ஒரு நிலையில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டத்தில் இந்த ஆடி மாதம். கவலையே படாதீர்கள். நீங்கள் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கும், குடும்பத்தை ஒரு நல்ல முறையில் நடத்துவதற்கும், குடும்பத்தில் நிலவி வந்த பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கும் ஒரு சரியான மாதம் இந்த ஆடி மாதம். காரணம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டில் சஞ்சரிக்கிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சூரியன் வந்து என்னை பொறுத்தவரை நவ கிரகங்களுடைய நாயகன் யாருன்னா சூரியன் தான். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டுல சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் கண்டக சனி. கவலையே பட வேண்டாம், பாதி தூரம் கடந்து விட்டீர்கள். கை கெட்டும் தூரத்துல தான் அருமையான சந்தர்ப்ப. கடலில் தத்தளித்த ஒருவனுக்கு கலங்கரை விளக்கம் போல் தெரிவது போலதான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரை எந்த விதமான பாதிப்புகளை தரவில்லை. அதுக்கு காரணம் என்னன்னா சிறந்த குரு பக்தி உள்ளவன் சனி பகவான். அதே நேரம் களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காத்து வந்த கவசம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் சிறப்பாக இருக்கின்றன. ஒன்று சூரியன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான மாற்றத்தை தரப்போகின்றார். இதுவரை உங்களை மதிக்கே ஒரு பொருட்டாக நினைப்பவர்கள் கூட உங்களை மதித்து உங்கள் நிலை உயர்கின்ற ஒரு நிலையை பார்ப்பார்கள். பொருளாதாரத்தில் போராடி உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம். அரசு துறையில ஒரு நல்ல அதிகாரம் படைத்த துறையில ஒரு வேலை வாய்ப்பு, அது சார்ந்த ஒரு நல்ல வாய்ப்புகள் தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கடுமையாக வருத்திய நோய் படிப்படியாக குறைகின்ற ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை அமைத்து தருகின்ற காலகட்டமே இந்த ஆடி மாதம் தான். ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் தேவைங்க. ஒன்று மனோபலம், இன்னொன்று தேக பலம், தெய்வ பலம். என்னை பொறுத்தவரை மனோபலம் குறைந்திருப்பதாகத்தான் என்ன மனசுல தோணுது. தெய்வ பலத்திற்கு பஞ்சம் இல்லை. எத்தனை கஷ்டமும் துன்பமும் வந்தாலும் இறைவன் பாதத்தை நீங்கள் சிக்கென்று பிடித்து விடுகின்றீர்கள். அதே நேரத்தில் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியா இருப்பதனால உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. அறிமுகம் இல்லாதவனுடைய பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் உங்க வாழ்க்கையில குழப்பம் விளைவித்த நபர் யார் என்பதை தெரிந்து கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம். இதுவரை இழந்ததை திரும்ப பெற முடியுமா என்று கலங்கி உங்க வாழ்க்கையில இழந்தது எதுவாயினும் அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியனே அமைத்து தருவார். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒருவன் துணை வேண்டும். அவர் அருளை பெற வேண்டுமானால் தந்தை வழியில ஏதாவது பிதுர் காரியங்கள் இருந்ததுன்னா அதை உடனே செஞ்சிருங்க. அதுக்கு ஒரு சரியான ஒரு காலகட்டம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமை என்றே சொல்லுவேன். நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு திருப்பங்களையும் பெறக்கூடிய ஒரு மாதம் இது. குடும்பத்தில் நிலவி இருந்த குழப்பங்கள் தீர்ந்தாலே போதுமே, ஒரு நிம்மதியான மகிழ்வான வாழ்வு அமைவதற்கான ஒரு அடித்தளம் இந்த ஆடி மாதத்துல சிம்மராசிக்கு அமைத்து தருகின்றார்.